Hello friends, welcome back to our channel. இது வந்து நெல்லை vlog part three. நம்ம குலதெய்வ கோயிலிருந்து அப்படியே எங்க ஊருக்கு போயிட்டு இருக்கோம். இந்த ஊர் பாத்தீங்கன்னா செட்டிக்குளம், அழகான சின்ன ஒரு கிராமம். இந்த ஊர் வந்து ஹஸ்பண்டோட அப்பா, அதாவது எங்க மாமாவோட ஊர் இது.
இந்த
ஒரு சில இடத்துக்குலாம் போகும்போது நம்ம இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்த மாதிரி ஏதோ ஒரு நமக்குள்ள இது ஒரு கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீல் தான் வந்து எனக்கு செட்டிக்குளம் வரும்போது வரும் எப்பவுமே. லாஸ்டா செட்டிக்குளம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கும், அதோட இப்பதான் வரும். அப்போ ஊர்ல வந்து அம்மன் கோயில் கொடை வச்சிருந்தாங்களா, அதுக்காக வந்திருந்தோம். இப்போ வந்து நம்ம கோயில்ல கொடை, அதாவது நம்ம இருந்த இடத்துல நம்ம காவல் தெய்வத்துக்கு இப்போ கொடை வைக்கிறாங்க. இந்த ஊர்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது அறுபது ஃபேமிலிஸ் கிட்ட இருந்துதான். அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரா அவங்களுடைய வேலையை தேடி வந்து போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பீப்புள் தான் இந்த ஊர்ல இருக்காங்க.
இப்ப
நம்ம ஃபேமிலிலே வந்து சின்ன வயசுல, அதாவது ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இங்க வந்துட்டாங்க. சென்னை வந்து செட்டில் ஆயாச்சு. பர்சனலா பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஊர் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து சென்னை தான். இந்த மாதிரி வயல், அதுக்கப்புறம் பம்ப் செட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்றது, இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே பேசுறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம அந்த திருநெல்வேலியோட ஸ்லாங்கே நல்லா இருக்கும். திருநெல்வேலியில பேசுறவங்க எல்லாருமே ரொம்ப மரியாதையா பேசுவாங்க. அதனால எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது திருநெல்வேலியில இந்த செட்டிக்குளம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் கூட சுடலை மாடசுவாமி. இதுக்கு முன்னாடி வந்து கோயில்லாம் கிடையாது, இப்பதான் வந்து கோயில்லாம் ஃபுல்லா கட்டியிருக்காங்க. சாமி சிலையெல்லாம் வந்து கிடையாது, சும்மா அந்த ஒரு கல்லு மாதிரி இருக்கும், அதை வச்சுதான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபுல்லாவே அந்த காம்பவுண்ட் செவுர்ல இருந்து சாமியில இருந்து எல்லாமே புதுசா உருவாக்கி கும்பாபிஷேகம் எல்லாமே வந்து இப்ப ரீசெண்டா தான் பண்ணியிருந்தாங்க. சரி, நாங்க வந்த உடனே முதல்ல கோயில ஒரு கிளான்ஸ் பாத்துடலாம், சும்மா அப்படியே வந்துட்டு பார்த்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இது எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்றது எல்லாமே எங்க பெரிய மாமா தான். எங்க மாமாவோட அண்ணன் இவங்க தான் அதை பேசிட்டு இருக்காங்கல்ல, இவங்க தான் வந்து ஃபுல் ஆர்கனைசேஷன். நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்குள்ளேயே நம்ம படுற பாடு பெரும்பாடா இருக்கும். ஆனா இந்த கோயில் வந்து கட்டுறதுன்னா சாதாரண வேலை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். அதனால இந்த கோயிலை கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஊர்லயே தான் இருக்காங்க. இருந்தாலும் நல்லா இந்த ஏஜ்லயும் வந்து கஷ்டப்பட்டு நிறைய வேலை பண்ணி இந்த கோயிலை வந்து நம்ம கட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பரா இருந்தது கோயில் கட்டினது. அதுக்கப்புறமா சாமியெல்லாம் வச்சது அழகா இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்க தாத்தா வீட்டுக்கு வந்துட்டோம். நான் எங்க தாத்தா எங்க ஊரு அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் பிறந்த ஊரு, ஹஸ்பண்டோட தாத்தா தான். நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் வந்து நான் எங்க தாத்தான்ற மாதிரி தான் நான் சொல்றேன். இது வந்து தாத்தாவோட வீடு. இதுக்கு முன்னாடி எல்லாருமே இந்த வீட்டுல தான் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்திருக்காங்க.
ஆஹ் எங்க மாமா கூட பிறந்தவங்க பாத்தீங்கன்னா ஒரு அக்கா, ஒரு அண்ணன், ரெண்டு தம்பி. எல்லாருமே ஆஃப்டர் மேரேஜ் கூட இங்கே தான் இருந்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பெரிய அம்மி, உரல் எல்லாமே இந்த இடத்துல இருந்திருக்கும். அதுக்கப்புறமா நடுவுல ஒரு பெரிய இடம், இந்த மழை பெஞ்சா தண்ணிலாம் ம், வரும் பாத்தீங்களா, பழைய காலத்து வீடு, அந்த மாதிரி ஸ்டைல்ல வந்து இது கட்டியிருந்தாங்க.
ஒரு
ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி வந்தோம்னு சொன்னேன்ல, அப்ப வந்து நாங்க இந்த வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்ப கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. இப்போ ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு வீடு, ஃபுல்லா ரொம்ப இடிஞ்சு விழுற நிலைமைக்கு தான் இருக்கு. ஒரு மெமரிஸ்க்காக அப்படியே இந்த வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். எங்க அத்தைக்கு, எங்க நாத்தனாருக்கு, என்னோட பிரதர் இன்லாக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். ஹஸ்பண்ட்க்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே இங்க வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஆனா என்கிட்ட நேஹா நவீனா கிட்டலாம் வந்து நிறைய சொல்லுவாங்க. எங்க தாத்தா வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணுவாங்க, நான் கூடயே போவேன், நான் தாத்தா கூடயே இருப்பேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எவ்வளவு உண்மை எவ்வளவு பொய்லாம் தெரியல, நிறைய சொல்லுவாங்க. சரி நாங்களும் சரி சரின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். இது வந்து கொடைக்காக நாங்க ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்றதுக்காக இந்த வீடு வந்து பார்த்து வச்சிருந்தோம்.
அது எப்படி?
இது வந்து ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட வீடு. ரூம் நல்லா பெரிய ரூமாவே இருந்தது, நல்லா வசதியா இருந்தது எங்களுக்கு. ரெண்டு நாள் அங்க ஸ்டே பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஈவினிங் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதோட சரி ஊரை சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த ஊர் பாத்தீங்கன்னா முதல்ல நல்லா விவசாயம் எல்லாம் நடந்துட்டு இருந்த ஊர் தான். இதுல மெயின் பிஸ்னஸா இருந்தது பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் செக்கு இருக்கு பாத்தீங்களா, அதான் வந்து மெயின் பிஸ்னஸா இருந்தது. தாத்தா வந்து மெயினா பார்த்தது இந்த பதனிலாம் காய்ச்சுவாங்கல்ல அந்த பிஸ்னஸ், அதுக்கப்புறமா வந்து இந்த கருப்பட்டி பண்றது, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய பண்ணியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை தேடி நம்ம சென்னைக்கு அந்த மாதிரி நிறைய ஊருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகவே இந்த ஊர்ல வந்து எதுவுமே பண்ணாம கொஞ்சம் தரிசு நிலமா தான் இருக்கு எங்க பார்த்தாலுமே. அதுக்கப்புறமா இவங்க சின்ன வயசுல படிச்ச ஸ்கூலை வந்து பார்க்க வந்திருந்தோம். இதுல வந்து ஹஸ்பண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாதி வரைக்கும் படிச்சிருந்தேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நாத்தனார், அதுக்கப்புறமா பிரதர் இன்லா, அதுக்கப்புறம் எங்க மாமா படிச்சது இந்த ஸ்கூல் தான். மாமாவோட அக்கா, மாமாவோட அண்ணன் எல்லாருமே வந்து இதே ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய ஸ்கூலா வந்து ரீசெண்டா கட்டியிருக்காங்க. நல்லா இருந்தது இந்த ஸ்கூல் பாக்குறதுக்கு நல்லா சூப்பரா இருந்தது. அதுல கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கம்மியா இருக்கவே இதுல வந்து நல்ல பெரிய ஸ்கூலா கட்டியிருக்காங்க போல இருக்கு. எல்லாம் பார்த்தது நல்லா இருந்தது, நல்ல மெமரிஸா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அதுக்கப்புறமா இந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து பேசுவாங்கல்ல, நம்ம சென்னையில எல்லாம் வந்து யாராவது புதுசா வந்தா அப்படியே பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவோம். ஆனா இந்த ஊர்ல எல்லாம் அப்படிதான், யாராவது புதுசா இருந்தா கூப்பிட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிலர்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில்ல வந்து பூஜைக்கு கொடுத்திருந்தோம்.
விநாயகர் கோயில், அம்மன் கோயில்லாம் வந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு வந்து படுக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் இந்த வந்த ஒரு வாரமாக வந்து சரியாகவே தூங்கவே இல்லை. நைட் ரொம்ப லேட்டாக தான் தூங்குறது, மார்னிங் சீக்கிரமாக எழுந்துக்கிறது. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். மார்னிங் வந்து ஃபர்ஸ்ட் பால் குடம் ஏழு மணிக்கெலாம் வந்து பால் குடம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது எனக்கு, அத்தைக்கு, அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனாருக்கு, எங்கள் கோ சிஸ்டருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி சாரீ எடுத்திருந்தோம். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. சரி, ஒரே மாதிரி சாரீ கட்டியிருக்கோமே, ஒரு போட்டோ வீடியோ எடுக்க விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லிட்டு அவசரமா கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த டைம் வந்து நவீனா வந்து பால் குடம் எடுத்திருந்தா. இது வந்து ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பால் குடம் வந்து எடுக்கணும்னு நான் வேண்டுதல்லாம் இல்லை. ஆஹ் நமக்கு அந்த பத்திரிக்கை கொடுப்பாங்களே, அதுல வந்து பால் குடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. கோயில்ல வந்து ஏழு மணிக்கு பால் குடம்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே யாருனாலும் பால் குடம் எடுக்கலாமா, அதனால ஆக்சுவலி நான் தான் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் வந்து பால் குடம்லாம் எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் குட்டி பசங்களாம் எடுக்கலாம்னாங்க. சரி, நான் நவீனா வந்து எடுக்க சொல்லியிருந்தேன். அது என்ன சொல்றது, அவளுக்கு வந்து அந்த ஒரு இது பாக்கியம் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சடனா வந்து உடனே பால் குடம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு நவீனாக்கு. எனக்கு வந்து பால் குடம்னா என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு ஐடியா கிடையாது. இந்த குடம் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த எல்லோ கலர் கிளாத் வாங்க சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. அங்க வச்சு என்னென்ன பண்ணாங்கன்றதை நான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து அன்னைக்கு தான் பார்த்தேன். இது வந்து அப்பா அம்மா, அது ஃபேமிலி, அதுக்கப்புறமா வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து அந்த குடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து ஊத்த சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கலசம் வச்சு அந்த துணியை வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறம் மாலை வச்சு கட்டிட்டு எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து நவீனா தலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊர் ஃபுல்லா சுத்தி வந்திருந்தா. உம் இந்த ஈவெண்ட் வந்து இதுக்கப்புறம் இது மாதிரிதான் நடக்கும். உங்க யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இது ஒரு நல்ல மெமரபிளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது எல்லாமே வீடியோல ஆட் பண்றேன். பால் குடம் வந்து இங்க நம்ம ஊர்ல இருக்க விநாயகர் கோயில்ல தான் வச்சு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணாங்க. பால் குடம் எல்லாமே வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஊர்வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பால் குடம் வந்து நல்லா குட்டி குட்டி பசங்களாம் எடுத்தது பார்க்கறதுக்கு நல்லா கியூட்டா இருந்தது. பால் குடம் தலையில வச்சுட்டு நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா ஸ்ட்ரீட்டுமே வந்து சுத்தி வந்துட்டு விநாயகர் கோயில் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அம்மன் கோயில்ல இருந்து எல்லா சாமியும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அஹ் இங்க சுடலை மாடன் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். கோயில்ல பூஜைலாம் முடியறதுக்கே வந்து ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் இருக்கும். அப்போ வந்து எல்லாருமே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்கிறதுக்கு மறுபடியும் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில்ல வந்து ரெண்டு பொங்கல் வச்சோம். ஒன்று வந்து வெண்பொங்கல், ஒன்று வந்து சக்கரை பொங்கல். இது வந்து சுடலை மாட சுவாமி வந்து முனீஸ்வரன்ல சேர்ந்ததுன்றதுனால முனீஸ்வரனுக்கு பொதுவா வந்து வெண்பொங்கல் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமா வைக்கிறோன்றதுனால சக்கரை பொங்கலும் சேர்த்து வச்சோம். நாங்க ரெண்டு பேருன்றதுனால ரெண்டு பேரும் ஒரு ஒரு பொங்கலை பார்த்துக்கிட்டோம். ஒருத்தரா ரெண்டு பொங்கல் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நான் வந்து போன வீடியோல சொல்லியிருந்தேன்ல, இந்த ஓலை வந்து ரொம்ப ஃபாஸ்டா எரியும்னு சொல்லிட்டு. அதனால இந்த ஓலையில பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து ஒரு தனி டேலண்டே வேணும். கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்டாவே ஓலை எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா, கட கட கடகடன்னு ஓலை வச்சுட்டே இருக்கணும். இங்க பாருங்களேன், எல்லாரும் லைனா அழகா பொங்கல் வைக்கிறது பாக்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. ஊர்லலாம் இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அப்படியே லைனா பொங்கல் வைப்பாங்க. நம்ம தைப்பொங்கலுக்கு கூட அப்படிதான் எல்லார் வீட்லயும் அப்படியே லைனா பொங்கல் வச்சிருப்பாங்களா, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆக்சுவலி வந்து நமக்கு கொடையே வந்து இப்பத்துல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. காலையில வந்து பால் குடம் மதியம் வரைக்கும் அதுவே சரியாயிடுச்சு. கொடை வந்து ஈவினிங்ல இருந்தா நமக்கு ஸ்டார்டே ஆகும். நமக்கு வந்து அந்த சாம கொடை தான் வந்து ரொம்பவே ஸ்பெஷல், நைட்டு பண்றது தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்க எத்தனை பேர் பொங்கல் வைக்கிறாங்க பாத்தீங்களா? எல்லாரும் எவ்வளவு அமைதியா இருக்காங்க. ஆனா எங்க சைடு மட்டும் ஒரே ஆர்ப்பாட்டம் தான். குலவ சத்தம் என்ன, போட்டோ எடுக்கிறது என்ன, வீடியோ எடுக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து ரொம்ப அதிகம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட பொங்கல் வைக்கிறது உண்மையாவே ரொம்பவே ஸ்பெஷல். இது எல்லாமே நமக்கு சான்ஸ் வந்து சேர்ந்து வரும்போது அது என்ன சொல்லுவாங்க, சந்தர்ப்பம் கூடி வரும்போது நம்ம பண்ணிடணும். நம்ம பண்றதை பார்த்துட்டு நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கும் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால நம்ம வந்து எல்லாமே கரெக்டா ஃபாலோ பண்றதுனால நம்ம குழந்தைங்க வந்து எல்லாத்தையுமே வந்து லேர்ன் பண்ணிக்குவாங்க.
எனக்கு
எனக்கு வந்து அந்த கோயில்ல வச்சு பொங்கல் வைக்கிறது வந்து அந்த ஒரு வைப் வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த மொமெண்ட்ஸ்லாம் வந்து நம்ம மறுபடியும் நினைச்சாலும் கிடைக்காதுன்னு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா. அதோட மிட் நைட் டுவெல் ஓ கிளாக் தான் வந்து பூஜை பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த கணியன் கூத்து நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்க.
இது
எப்படின்னா சாமியோட சின்ன சின்ன கதையெல்லாம் ஒருத்தர் சொல்வாரு, இன்னொருத்தர் வந்து அதுக்கு எசப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாரு.
கண்ணனானவன் கண்ணனானவனை தேடி ஈசன் போறான்.
ஆ போகிறார்.
மச்சான் மைத்துனரே, என்னை எப்படியாவது என்னை காப்பாற்றும்,
மச்சான், ஆ என்னை காப்பாற்றும்.
வரக்கனுக்கு கொடுக்கத்தக்கான வரத்தை கொடுத்து விட்டேன்.
கொடுத்து விட்டேன்.
அதனால் அவனை எப்படியாவது நீங்க தான் காப்பாற்ற வேண்டும்.
காப்பாற்ற வேண்டும்.
பூஜை ஆகிறதுக்கு வந்து டுவெல் ஓ கிளாக் ஆயிடுமா. அதனால வந்து யாருக்கும் தூக்கம் வரக்கூடாதுன்றதுக்காக இவங்க இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. ஆனா இது கேட்க கேட்க இன்னும் தூக்கமே அதிகமா வந்துருச்சு அன்னைக்கு. இந்த சாமி அலங்காரம் வந்து அவ்வளோ அழகா நல்லா தத்ரூபமா பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாவே அதை பாக்குறதுக்கு அந்த என்ன சொல்றது, சாமியே முன்னாடி வந்து நின்னா மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா சாமிக்கு படையெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி வரைக்கும் ஆயிடுச்சு. அது வரைக்கும் நாங்க கோயிலே தான் இருந்தோம். எல்லாமே நல்லா இருந்தது. அந்த ஈவெண்ட் எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம பாத்துடணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திருப்தியா பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்க ரூம்க்கே வந்தோம். அதோட நாங்க எங்க நாங்க நாலு மணிக்கு தான் தூங்கணுமே. காலையில நாலு மணிக்கு தூங்கி மறுபடியும் சிக்ஸ் ஓ கிளாக்கே எழுந்தாச்சு. நம்ம வந்து பம்ப் செட்ல போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அதுக்காக ரெடி ஆயிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த பம்ப் செட்ல குளிக்கிறது, ஆத்துல குளிக்கிறது, அதுக்கப்புறம் ஃபால்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம சென்னையில எங்க தண்ணியே பார்க்க முடியாதுல்ல. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து தூத்துக்குடி தான். அவ சொல்வாளா, நாங்க ஃபால்ஸ்ல குளிச்சோம், ஆத்துல குளிச்சோம்லாம் சொல்வாளா. எனக்கு வந்து ரொம்ப ஆசையா இருக்கும், ஐயோ நமக்கெல்லாம் இந்த மாதிரி சான்ஸ்லாம் இல்லையேன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லா ரிலேட்டிவ்ஸும் வந்து சென்னையில தான் இருப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் தான் உண்மையாவே எனக்கு இந்த சான்ஸ்லாம் கிடைச்சது. நல்லா இந்த பம்ப் செட்லயே இறங்கி செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியா இருந்தது. இது சுத்தி பாருங்களேன், இந்த பாரதி ராஜா படம் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி இருக்குல்ல, எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கே. சிட்டிலாம் வந்து இந்த மாதிரியான ஸ்பாட்ஸ்லாம் வந்து பார்க்கவே முடியாது நம்மளால. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இந்த மாதிரியான வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க சுவாசிக்கிற மூச்சு காத்துல இருந்து அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தியா இருக்கும். அது இல்லாம ரொம்ப ஒரு அமைதியான லைஃப் ஸ்டைல். நம்ம சிட்டில வந்து எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு நாள் வந்து செட்டிக்குளத்துல இருந்தது, அவ்வளோ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம்.
நல்லா ஜாலியாக குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டைரெக்டாக கோயிலுக்கே வந்துட்டோம். கோயிலில் தான் அன்னைக்கு மார்னிங் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா கோயிலோட வெளி பிரகாரத்துல இருந்து ஞாபகார்த்தமா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இவங்க வந்து அந்த ஊர்க்காரங்க, ஊர்க்காரங்க கிட்டலாம் சொல்லிட்டு கிளம்புனோம். ரெண்டே நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தோம். எவ்வளோ லக்கேஜ் பார்த்தீங்களா? கோயில் கொடைன்னு தான் பேரு. ஆனால் அதுக்கு நடுவில் பால் குடம், அதுக்கப்புறம் பூஜைக்கு கொடுத்தது, அதுக்கப்புறம் சாம கொடை, அது இதுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வந்துட்டோம். பசங்களுக்குமே அப்படிதானே, நம்ம வந்து எங்கேயாவது வெளியில போகும்போது தான் வந்து நல்ல ட்ரெஸ்லாம் பண்ணி பார்க்க முடியும். அதனால வந்து நமக்கு பேக் எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ந்துருந்தது. இந்த ஊர்ல நாங்கள் வந்து ரெண்டே நாள் தான் தங்கியிருந்தோம். ஆனால் நிறைய குட் மெமரிஸோட நாங்கள் இந்த ஊரை விட்டு கிளம்புனோம். ரொம்பவே நல்லா ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணது வந்து இந்த ரெண்டு நாள். நம்ம ஊருக்கு போன அஞ்சு நாள்லயே ரொம்ப ஹாப்பியா இருந்தது வந்து உண்மையா சொல்லணும்னா இந்த ரெண்டு நாள். எல்லாருமே ஒரே இடத்துல ஒரு சின்ன வீட்ல இருந்தோமா, அதனால எல்லாருமே ஒரே வீட்ல இருந்தது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்தையை
வந்து உங்களுக்கு காமிச்சே ஆகணும். இது வந்து இந்த கிராம சந்தைன்னு சொல்லிட்டு வாரத்துல ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சந்தை போடுவாங்களாம். எங்க அத்தை அவங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுலயே வந்து இந்த சந்தையில வந்து காய்கறி எல்லாமே வாங்குவாங்க போல இருக்கு. நாங்க ஆன் the வேல வந்து அந்த சந்தையை அப்படியே கிராஸ் பண்ணுமா, சரி சந்தையும் போயிட்டு ஒரு விசிட் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு சந்தைக்குள்ள நுழைஞ்சாச்சு.
பொதுவா
பொதுவா வந்து இந்த சந்தையில விற்கிற காய்கறி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பூச்சி மருந்து இல்லாத காய்கறி எல்லாமே வந்து நமக்கு சந்தையில கிடைக்கும்.
இந்த ஊர்
ஊர்ல வந்து சந்தை அப்படின்னா நம்ம சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியா வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சந்தையில வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. நாங்க ஒரு சில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே வாங்கினோம். எல்லாமே இருந்துச்சு சந்தையில. காய்கறி இருந்தது, பழம் இருந்தது, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறைய இருந்தது, அதுக்கப்புறம் கிராசரி ஐட்டம்ஸ் கூட நிறைய இருந்தது. எல்லாத்தையும் வாங்குறோமோ இல்லையோ நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்க விசிட் பண்ணிட்டு தான் போனோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறமா இந்த ஃப்ரூட்டோட நேம் வந்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லுங்க. இது வந்து கேரளால லைட்டா ஒரு பிங்கிஷா இருக்குமா, அதுக்கு வந்து ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இங்க வந்து இதோட பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய குட் மெமரிஸோட நாங்க அங்கிருந்து ஆலங்குளம் கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா ஒரே ஒரு நாள் மட்டும் நெல்லையில ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ பார்ட் ஃபோரை வந்து நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பபாய்.